வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பெருவெட்டு மிளகாய் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பது வரைக்கும், பொடி மிளகாய் ஐநூறு டு ஆறுநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக மிளகாய்க்கு விலை சற்று உயர்வுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், செடி முருங்கை ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், மரத்துக்காய் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க, காயின் தரத்தை பொறுத்து. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல்காய் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு. தரையில் வர்ற காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலிருந்து பந்தல்காய் தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல்காய் ஆறுநூறுக்கும், சாதா காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்துன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க விலை சற்று உயரும்னு சொல்லாங்க. முப்பது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி நல்ல கலர் காய் ரெட் கலர் இருந்ததுன்னா ஆறுநூறுவா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி காய் நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு வந்து ஒரு கிலோ நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இரநூறுக்கும், குறைந்தபட்ச விலையாக நூறுரூவாயிலேருந்து தக்காளி விற்பனை ஆகுதுங்க. அதாவது காய் புள்ளிக்காய் இந்த மாதிரி வர்றது ஒரு சாகோ தக்காளி அஞ்சு வரி ஆறு வரி ஏழு வரி போயிட்டு காய் பொடி ஏறுதுங்க. அதெல்லாமே நூறு நூற்றி இருபது விற்பனை ஆகுதுங்க. நல்ல சாகோ தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டி இரநூறுக்கும், மதன் தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி எண்பதுக்கும், இதர வகை தக்காளி நூற்றம்பதுக்கும், ஓவராலாக நூறு டு இரநூறுவா வரைக்கும் தக்காளி விற்பனை இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை இன்று சற்று விலை குறைவு. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா மூணு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் தான் கொத்தமல்லி தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும், குறைந்தபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்ப மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க காலையில் உரிச்சு தெளிவாக வெண்டைக்காய் இருந்தால் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அறநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதே காய் ஒரு நூல் மோசமாக பழைய காய் இருந்தால் பை முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. உங்கள் காய் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து அந்த ரேட்டை பார்த்துக்கங்க. முந்நூறு டு அறநூறு வெண்டைக்காய்ங்க. கொத்தாவரங்காய் தெளிவான கொத்தாவரம் பார்த்தீங்கன்னா அறநூறுக்கும் கொஞ்சம் காய் அளவு கம்மியாக இருக்கிறது தெளிவில்லாததில் ஐநூறுரூவாயிலேருந்து கீழே வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறு டு ஐநூறுரூவாய்ங்க. அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் பவானி பார்த்தீங்கன்னா நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நல்ல அளவு இருந்து காய் தெளிவாக பதினெட்டு டு இருபது கிலோ வந்ததுன்னா முந்நூற்றம்பது நானூறுரூவா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. பையுக்கு மேலே நாலு கிலோ இருக்கணுங்க காய், அந்த மாதிரி இருந்தால் நானூறுரூவாய்ங்க. குறைந்தபட்ச விலை இரநூறுவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை அறுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எழுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க. வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் விலை சு கொஞ்சம் உயர்ந்திருக்குதுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் தரமான வெங்காயம் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போன காய் இன்றைக்கி முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தெளிவான காய் முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் சொல்லாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் ஒரு சில காய் ஒன்று எக்ஸ்ட்ரா கூட போகுதுங்க. நார்மல் வியாபாரம் இன்றைக்கி இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சாக இருந்தது, கொஞ்சம் அதிகமாகி முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை திருப்பூரில் அறநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஆ ஆறுநூறுவா அதிகபட்ச விலையாக, குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பத்து பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும் மீடியம் சைஸ் பதினெட்டுக்கும் நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டுக்கும் காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுங்க, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுநூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு நாற்பது ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் எண்பது ரூபாய்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன வெரைட்டி நட போடலாம்னு கேட்டிருந்தீங்க. உனி வந்து எது வேணாலும் போடுங்க. ஆனால் இப்போ நீங்கள் போடுறப்ப பார்த்தீங்கன்னா மழை இருக்குங்க. உனக்கு காய்க்கு வர்றப்ப மழை இருக்காதுங்க. ஏன்னா புரட்டாசி எண்ட் ஆயிடுச்சுங்க. உனக்கு காய்க்கு வர்ற பார்த்தீங்கன்னா புரட்டாசி, கார்த்திகை, மார்கழியிலும் காய்க்கு வருங்க. அதனால் என்ன வெரைட்டி வேணாலும் போடலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.